வறுமை யாருக்கு வரும்? என்னங்க, யாரெல்லாம் உழைக்காம இருக்காங்களோ, யாரெல்லாம் தன்னுடைய தன்னுடைய வாழ்க்கைய சரியா சேமிப்பு இல்லாமல் இருக்காங்களோ எல்லாருக்கும் வறுமை வரத்தானங்க செய்யும். நீங்க என்னங்க புதுசா சொல்ல போறீங்க அப்படின்னு நண்பர்கள் கேட்கலாம். இருந்தாலும் நான் ஒரு சில விஷயங்கள் சொல்ற விஷயங்கள் கொஞ்சம் புதுசா இருக்க வாய்ப்பு இருக்கு. சரி, வறுமை யாருக்கு வரும்? வறுமை யாருக்கு வரும் அப்படின்னா, உழைக்காம சரியா தன்னுடைய தான் சேமிக்கிற பணத்தை சரியா செலவு செய்யாம சரியா சேமிக்காம நாம பாட்டுக்கு இருந்தோம் அப்படின்னா வறுமை அவங்களுக்கு வரும். சரி, இது இல்லாம மற்றொருவர்களுக்கு வறுமை வரும். யாரு அப்படின்னா, ரொம்ப நியாயமா இருப்பாங்கல்ல, நீதியா இருப்பாங்கல்ல, நேர்மையா இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வறுமை வரும். ஏன் அவங்களுக்கு மட்டும் வறுமை வருது? என்னங்க ரொம்ப நியாயமா இருக்காங்க, நீதியா இருக்காங்க, நேர்மையா இருக்காங்க, அவங்களுக்கு போய் ஏங்க வறுமை வரணும்? அதுவும் இல்லாம தெய்வத்தின் மேல ரொம்ப பேரன்போட இருக்காங்க, அவங்களுக்கு வறுமை வரலாமா அப்படின்னு அன்பர்கள் ஒரு சில பேர் கேட்கலாம். வறுமை அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா, இப்ப என்கிட்ட பணம் இருக்கு, அதுக்காண்டி வசதி உள்ளவங்களை நான் இந்த இடத்துல குறைச்சு மதிப்பிடலை. பணம் படைத்தவர்கள் அவங்களுடைய கஷ்டம், அவங்களுடைய சேமிப்பு, அவங்களுடைய அழகான உத்தியை பயன்படுத்தி வசதியா இருக்கிறவங்க இருக்காங்க. ஆனா இருந்தாலும் இந்த வறுமையில இருக்கிறவங்களோட அந்த எண்ணிக்கை அதிகமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, எதையுமே எதையுமே இருக்கட்டும் அப்பா, நாம இருக்கிறத வச்சு மகிழ்ச்சியா இருப்போம். பெருசா கனவு காணாம, பெருசா தன்னுடைய அந்த குறிக்கோளை வைக்காம, அதே சமயம் தன்னுடைய முன்னோர்கள், என்னுடைய அப்பன் என்னுடைய தாத்த வழியில வசதி இல்லை, நான் தான் நானும் படிக்கல, எங்க வீட்டுல படிச்சவங்க யாரும் இல்லை, அதனால சரியான வேலை வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மக்க வறுமைப்பட்டாலும் ஒரு சில பேர் தெய்வத்தின் மேல பேரன்பு பேரன்பு கொண்டு இருக்க மக்க கஷ்டப்படுவாங்க. ஏன் தெரியுமா அவங்கள அந்த சாமி வறுமையிலே வச்சிருக்கு? வறுமையில இருந்தா தான் அந்த சாமியை நாம அனுதினமும் கூட நினைப்போம். ஏங்க அப்புறம் வசதியா இருக்கவங்களாம் நினைக்க மாட்டாங்களான்னு கேட்க நினைக்கலாம். ஆனா இருந்தாலும் அவங்க நினைக்கிறத விட ஒரு துளியாவது அதிகமா யாரு தெய்வத்தை நினைப்பாங்க அப்படின்னா வறுமையில இருக்கிறவங்க. ஒரே ஒரு உண்மையான நிகழ்வு சொல்ல ஆசைப்படுறேங்க. ஒருத்தர் இருக்காரு, சாமி தான் எல்லாம், சோறு என் புள்ள ஊட்டி பட்னியா இருந்தா கூட பரவாயில்லப்பா, அந்த சாமிக்கு நான் செய்ய வேண்டியதை செய்யணும், அந்த சாமிக்கு செய்ய வேண்டிய பூஜையை நான் செய்யணும், கஷ்டப்பட்டாவது கடை வாங்கியாவது நான் கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு இருக்காரு. எப்படி அப்படின்னா, முதல் வருஷமும் அப்படி இருக்காரு, வறுமை மாறல. அடுத்து இரண்டாவது வருஷமும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷமா அவர் அந்த வறுமையான நிலையிலேயே இருக்காரு. ஏன் முப்பது வருஷமா அவரால் முன்னேற முடியலையா? ஆனா அந்த முப்பது வருஷமும் தான் வணங்குற சாமிய வறுமை இல்லாம ஒரு சீ ஒரு சூடத்தை வாங்கினா கூட ஒரு சூடத்துக்கு பதிலாக ரெண்டு சூடம், கொஞ்சோண்டு எண்ணெய் வாங்குறதுக்கு பதிலாக கொஞ்சம் சேர்த்து எண்ணெய், ஒரு மாலைக்கு பதிலாக ரெண்டு மாலை, கொஞ்சோண்டு பூவுக்கு பதிலாக கொஞ்சம் அதிக பூ, ஒரு தேங்காய்க்கு பதிலாக இன்னொரு தேங்காய் அப்படின்னு சாமியை குறையில்லாம நிறையில்லாம அந்த சாமி வறுமைனா என்னன்னு அந்த தெய்வத்துக்கு காட்டாம அந்த தெய்வத்தை வணங்கி வர்றாரு. அப்ப அவரு அந்த முப்பது வருடம் அந்த முப்பது வருடத்தை தான் கூட இருக்கிறவங்களையும் வச்சு பாக்குறாரு. என்னப்பா நாம அந்த முப்பது வருஷமா நாம வறுமையிலேயே இருக்கோம், நம்ம கூட இருக்கிறவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு கூட இருக்கிறவங்களை பார்த்தாரு அப்படின்னா ஒரு சில பேர் எப்படி அப்படின்னா மன நிம்மதி இல்லாம இருக்காங்க. ஒரு சில பேர் எப்படி அப்படின்னா உடல் ஆரோக்கியம் இல்லாம இருக்காங்க. ஒரு சில பேர் எப்படி அப்படின்னா அந்த வீட்டுல ஒரு இழப்போட ஒரு குறைபாடோட இருக்காங்க. அப்ப அவர் பாக்குறாரு, நான் அந்த வறுமையில தானப்பா நான் வறுமையில தான் இருக்கேன், நான் இருந்தாலும் நான் வணங்குற சாமியை வறுமையில நான் இப்ப வரைக்கும் நான் வணங்கிட்டு வர்றேன். ஆனா நான் பார்க்கிற மக்கள்கிட்ட அவங்கள விட ஒருபடி நான் நல்லா நிறைவா ஆரோக்கியமா சந்தோஷமா மகிழ்ச்சியா குழந்தை குட்டியோட நான் இப்ப வரைக்கும் மகிழ்ச்சியாத்தானே நான் இருக்கேன் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையில சந்தோஷப்படுறாரு. அப்ப அந்த இடத்துல அந்த சாமி வறுமையை கொடுத்துருக்கு அப்படின்னா உழைக்கிற உடல் ஆரோக்கியமா இருக்கும். அப்ப அந்த இடத்துல ஆரோக்கியத்தை கொடுக்குது, அதே சமயம் மகிழ்ச்சியை கொடுக்குது, அதே சமயம் வீட்டுல எந்த ஒரு இழப்பை கொடுக்காம குறைபாடை கொடுக்காம நிறைவா வச்சிருக்கு. அப்ப ஒரு நாள் நினைக்கிறாரு, என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ஐயா நானு புலம்பாத நாள் இல்ல, என்னப்பா எனக்கு உனக்கு பூசைக்கு கூட கையில காசு இல்லையேன்னு புலம்பாத நாள் இல்ல, ஒரு திருவிழா நல்ல நாள் திருவிழா வந்துச்சு அப்படின்னா என் பிள்ளை குட்டிகளுக்கு நான் ஒரு துணிமணி எடுக்கணுமே, செலவுக்கு கூட காசு இல்லையே அப்படின்னு நான் புலம்பாத நாள் இல்ல, கோவிலுக்கு போகணும், ஒரு பொங்க வைக்கணும், அந்த சாமிக்கு தேவையான பட்டாடை வாங்கணும், அந்த சாமிக்கு தேவையான மாலை வாங்கணும், காசு இல்லையே அப்படின்னு புலம்பாத நாள் இல்ல, என் பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் கட்டி கொடுக்கணும், பிள்ளைகளை பேரங்களை படிக்க வைக்கணும் அப்படின்னு நான் புலம்பாத நாள் இல்லை. ஆனா நான் எவ்வளவு புலம்புனாலும் நான் நினைச்ச எல்லாத்தையும் இப்ப வரைக்கும் நினைச்சதை நான் நல்லபடியா நடத்தி முடிச்சிருக்கேனப்பா. உனக்கு செய்ய வேண்டியதை செஞ்சிருக்கேன், என் குடும்பத்துக்கு செய்ய வேண்டியதை செஞ்சிருக்கேன், என் பிள்ளை குட்டிகளுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சிருக்கேன். இப்ப தாயா புரியுது நீ ஏன் என்னை அந்த வறுமையிலேயே வச்சிருக்க அப்படின்னு அந்த சாமி கிட்ட புலம்புறாரு. அவங்க இதை எதுக்கு சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, பேராசை பெருநஷ்டம் அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சுங்கிற மாதிரி எத்தனையோ தத்துவங்கள் இருந்தாலும் நம்ம சாமி நமக்கு தெய்வத்துக்கு தெரியுங்க. மனமறிஞ்சு நம்மளுடைய குணமறிஞ்சு நம்மளுடைய தேவை எறிஞ்சு நம்ம சாமி நமக்கு செய்ய வேண்டியதை செஞ்சிடும். இப்ப வறுமையா இருக்கிற மக்க ஒரே ஒரு விஷயம் மட்டும் நினைச்சு ரொம்ப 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 பெருமிதம் கொள்ளணும். என்ன அப்படின்னா, சாமி வர்ற வறுமையா இருக்கும்போது கஷ்டப்படும் போது என் சாமியை நான் நினைச்சு புலம்புற புலம்பல் கூட எனக்கு ஒரு சுகந்தாயா. அதே சமயம் அந்த சாமியை நினைச்சு நான் கோவத்துல திட்டுறது கூட அந்த சாமி எனக்கு உரிமையை கொடுத்துருக்குல. என்ன என்னைய எப்படி ஒரு பசியிலையும் பஞ்சத்திலையும் வறட்சியிலையும் போட்டு வேடிக்கை பார்க்குறியாடா, இதுக்கு தான் உன்னை அப்ப இருந்து நான் போறிய கும்பிட்டுக்கு இருக்கனா அப்படிங்கிற அந்த உரிமையை என் சாமி எனக்கு கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாம தினமும் நினைக்க வைக்குது. எல்லா விஷயங்களையும் பணம்னு வரும்போது நான் அந்த இந்தாலும் நான் கஷ்டப்பட்டு புலம்புனாலும் கடைசி நேரத்துல அந்த காசை கொண்டு வந்து சேர்த்துருது. அது கரெக்டா என்னைய அந்த அது அதை சரியா நான் நினைச்சதை முடிக்க வச்சிருது. வெற்றிகரமா என் மனசுல ஒரு மகிழ்ச்சியை, திருப்தி, அப்பா முடிச்சிட்டங்கிற ஒரு திருப்தியை என் சாமி கொடுத்துருது. அதனால எனக்கு இதுவே இந்த நிலையே போதும், இந்த நிலையே போதும். இப்ப வரைக்கும் நான் ஆரோக்கியமா இருக்கேன், உன்னை நினைக்கிறேனே இதுவே போதும் அப்படிங்கிற தன்னுடைய வறுமையை மறந்து சந்தோஷப்படுறேன். அதாவது நான் ஏன் சொன்னேன்னு தெரியுதுங்களா? உண்மையானவங்களுக்கு, நீதியானவங்களுக்கு, நியாயமானவங்களுக்கு வறுமை வரும் அப்படின்னா ஆசை இருக்காதுங்க, பேராசை இருக்காது, பதுக்கணுங்கிற எண்ணம் இருக்காது. இருந்தாலும் நாலு பேருக்கு கொடுப்போம், காசு சேர்ந்தாலும் அதை நல்ல ஒரு விஷயத்துக்கு சாமிக்கு செலவழிப்போம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இருக்குல்ல, அந்த மேன்மையான அந்த குணம், அந்த குணம் ரொம்ப கோடீஸ்வரன் லட்சாதிபதியா மாறினா மாறிடும். பணம் அதிகமாயிடுச்சு அப்படின்னா எனக்கு ஒரு சில எப்படி சொல்றது அப்படின்னா எனக்கு அதிகமா என்னை நானே எனக்கே நேரம் பத்தாது. என்னுடைய தெய்வத்துக்கு நான் இப்ப இருக்கிற மாதிரி ஒதுக்குற மாதிரி நான் இப்ப ஒதுக்க முடியாது. தெய்வத்தை கூட நான் வந்து ஒரு நேரம் குறிச்சு நான் போய் பார்த்துட்டு வரணும், சாமியை கும்பிட்டு வரணும். ஆனா இதெல்லாம் யாருக்கும் நடக்காது. இருந்தாலும் ஒரு சில சாமியாடிகளுக்கு நடக்கும். அதனால இதை சொல்ல ஆசைப்படுறேன். தனக்கு நெருக்கமானவங்களை சாமி பார்த்துக்கிறேங்க. கஷ்டப்படுறியா படுறா, உன் நல்லதுக்கு தாண்டா, ஏய் நீ ஏன் கஷ்டப்படுற, உன் உடம்புல இந்த அந்த பிரச்சனை இருக்கப்பா, அதனாலதான் நீ கஷ்டப்படுற. இந்த பிரச்சனை நீ கஷ்டப்படாம நீ வேலை செய்ய டேய் அனுதினமும் நீ இது மாதிரி கூலி வேலை நீ செய்யாம நீ இருந்தேன்னு வையேன், உனக்கு இந்தந்த காலங்கள்ல இந்தந்த நோய் வந்து நீ உன்னுடைய ஆரோக்கிய குறைவோட மாறும்டா. அப்ப உனக்கு உன்னுடைய குடும்பம் கஷ்டப்படும், நீ உன்னுடைய சுத்தி இருக்கவங்க எல்லாரும் கஷ்டப்படுவாங்க, நீ இந்த வாழ்க்கையை முழுசா வாழ முடியாதுடா. ஆனா நீ கூலி வேலை செஞ்சு அனுதினமும் உன்னுடைய உடல் உழைப்பை போத்துனா உடம்பு ஆரோக்கியமா இருக்குமாப்பா, கடைசி வரைக்கும் நீ உன் குடும்பத்தை பாப்பா, அதே சமயம் நீ என்னையும் சேர்த்து பாப்ப, அதனால நீ கஷ்டப்படுறா. ஆனா நீ உழைக்கிற உழைப்புக்கேத்த ஊதியம் உனக்கு கிடைக்கும். நீ என்னதான் சுத்தி நீ அங்க எங்க நீ வந்தாலும் கடைசியில நீ நினைக்கிற காரியத்தை நான் நடக்க வச்சிருவேன்டா, கவலைப்படாத. எப்படியே வரவே இல்லைன்னாலும் கடைசி நேரத்துல வந்து ஒரு ஆளு மூலியமா கூட உனக்கு வந்து கொடுத்து செய்ய வேண்டியதை செய்ய விட்டுருவோம்டா, நீ ஏன் கலங்குற அப்படின்னு அவங்க சாமி அவர்கிட்ட பேசுது.
அதனாலதான் அது அவரை போன்ற ஒரு சில சாமியாடிகள் வறுமையா இருக்காங்க. நிறைய சாமியாடிகள் இருப்பாங்க, பணத்தை பத்தி சிந்திக்காம, ஏத்தா ஒரு ஒத்த ரூபா காணிக்க வை, இல்லையா ஒரு வெத்தலை வாக்க வாங்கிட்டு வா, இல்லையா ஒரு சூடம் ஒரு எலுமிச்சை பழத்தை வாங்கிட்டு வா, உனக்கு அருள் வாக்க நான் சொல்றேன், உன் பிள்ளை நல்லா படிக்கணுமா, உன் பிள்ளை லட்சாதிபதி ஆகணுமா, உன் பிள்ளைக்கு நல்ல கல்வி வரணுமா, உன் வீட்டுல இருக்க பிரச்சனைகளை சரி பண்ணணுமா, நீ ஒத்த ரூபா கொடுத்தாயி, ஒரு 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 வெத்தலை வாக்க வைதாயி நான் சரி பண்ணி கொடுக்குறேங்கிற அந்த சாமியாடிகள், வறுமையில இருக்கிற சாமியாடிகள் எவ்வளவு பேர் இருக்காங்க. ஏன் அந்த அந்த குணம் என்ன? தெய்வ குணங்க. அது போன்ற குணம் தெய்வ குணம். ஆஹ் சாமி இருக்கு, என் சாமி எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்குமா? பிள்ளைகளை பிள்ளைகளை தான் மக்களை நல்லா நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளைய படக்கூடாதுன்னு அந்தந்த பிள்ளைகளுக்கு தேவையானதை கொடுத்து தேவையை அறிஞ்சு கொடுத்து யாரார எப்படி எப்படி வழி நடத்தி வரணுமோ அது மாதிரி வழி நடத்தி வர்ற சாமி தாங்க நம்ம சாமி. அதனால வறுமை இருக்குன்னு யாரும் கஷ்டப்படாதீங்க. அதே சமயம் நம்ம கிட்ட பணம் இல்லை அப்படின்லாம் கஷ்டப்படாதீங்க. ஒரே ஒரு ஒரு விஷயம்தான், கடன் எவ்வளவுக்கு எவ்வளவு கடன் இல்லாம இருக்குமோ அந்த அளவு நாம நல்லா இருப்போம் அப்படிங்கிறத. வறுமை இருக்கு, பசி இருக்கு, பஞ்சம் இருக்கு, வறட்சி இருக்கு, கவலைப்படாதீங்க. உடல் ஆரோக்கியமா இருக்கா போதுமப்பா, இது போதும், நானு மலையை கட்டி இழுப்பேன், என் சாமி எனக்கு தெம்பையும் தைரியத்தையும் கொடுக்கும் அப்படின்னு வறுமையில இருக்க மக்கள் ஒரு கணம் கூட தன்னுடைய மலம் மனம் தளர்ந்துடக்கூடாது. அவங்க எப்போதும் போல உற்சாகமா மகிழ்ச்சியா சந்தோஷமா அவங்க இருக்கணும். இப்ப இப்ப இருக்கிற மாதிரி எப்ப இருக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவு. வறுமையில வாடுற ஒரு சில பெருமக்களுக்கு, உங்ககிட்ட வறுமை ஒண்ணுதான் இருக்கு, ஆனா அந்த வறுமை அப்படிங்கிறத உங்க சாமி அனுதினமும் பார்த்துக்கிட்டே இருக்கு. உங்க சாமி உங்களை நெருக்கமா வச்சிருக்குங்கிறத மட்டும் மனசுல வச்சு இந்த பதிவை அறிவோம் அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.